நான் உம்மில் அன்பு கூறுகிறதினால் நீர் என்னில் அன்பு கூறுகிறீர் என்பது அல்ல. நீர் என்னில் அன்பு கூறுகிறதினால் நான் உம்மில் அன்பு கூறும்படி தெரிந்து கொண்டீர். நான் உம்மை ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உபவாசத்தினாலும் கீழ்ப்படிதலினாலும் ஊழியம் செய்கிறதினாலும் பரிசுத்தத்தினாலும் காணிக்கையினாலும் நற்காரியங்கள் செய்கிறதினாலும் உம்மை பிரியப்படுத்தினால்தான் நீர் எனக்கு ஏதாவது ஒன்றை செய்வீர் என்பது அல்ல. ஒருவேளை அப்படி இருந்தால் என் வாழ்க்கையில் அநேக நன்மைகள் எனக்கு நடக்காமல் போயிருக்கும். என்னுடைய அநேக ஆபத்து நாட்களில் நான் மீட்கப்படாமல் போயிருப்பேன். நீர் என்னை எப்படியாவது பிரியப்படுத்திவிட வேண்டும் என்கிற உம் அன்பின் நோக்கத்தினாலே உம்மோடு உள்ள என் உறவு இன்னும் உயிரோடு இருக்கிறது. நீர் என்னை நேசிப்பதனால் மட்டுமல்ல, நான் உம்மை நிச்சயம் நேசிக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் நீர் பூமிக்கு வந்து மரித்து உயிர்த்தெழுந்தீர். இயேசுவே, நீர் என்னிடத்தில் கேட்பது கீழ்ப்படிதலையோ பரிசுத்தத்தையோ காணிக்கையோ அல்ல, நான் உம்மோடு கொள்ளும் உறவைத்தான். இதோ இயேசுவானவர் உங்களோடு உறவாடும்படி உங்கள் கதவை தட்டுகிறார். நீங்கள் உங்கள் குற்ற மனசாட்சியினால் கதவை திறக்காமல் இருந்து விடாதீர்கள். இயேசுவானவர் உங்களில் குற்றம் பிடித்தால் உங்கள் கதவண்டை வந்திருக்க மாட்டார்.